பழைய நோட்டு புக்கு, பழைய நோட்டு புக்குனாலும் நல்ல விலைக்கு எடுத்துக்கிறோமா. பழைய
பார்த்துங்க, இதுதான் டிபிஎஸ் ஃபைவு.
பழைய பேட்டரி
எப்படி நல்லா இருக்குது பார்த்துங்க. நட்டு இன்றைக்கி வந்து ஒரு எழுபது நாள் ஆயிடுச்சு.
திறந்து பார்த்தேன். வாங்கிக்கிறோமா, நல்ல விலைக்கு வாங்கிறோம், நல்ல விலைக்கு வாங்கிக்கிறோம்.
தண்டு உருள்ற கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். டிபிஎஸ் ஃபைவ்
நல்ல விலைக்கு வாங்கிக்கிறோமா, நல்ல விலைக்கு வாங்கிக்கிறோம்.
இது ரொம்பவே ஈல்டு நல்லாவே தரும். ஏக்கர் குறைஞ்சது நாற்பது மூட்டை அந்த மாதிரி வரும். பார்த்திங்க நெல் பாருங்கள், அவ்வளோ அருமையாக எந்திர நடுவு தான். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள்.
நோட்டு புக்கு பீரோ நல்ல விலைக்கு வாங்கிறோமா, நல்ல விலைக்கு.
எந்திர நடுவு தான். டிபிஎஸ் ஃபைவ் தொண்ணூறு நாட் இதோடைய ஆயுட்காலம். இதில் நான் வந்து உங்களுக்கு இந்த நாற்று நர்சரிலேருந்து நர்சரிலேருந்து உங்களுக்கு நான் வந்து அதோடைய வீடியோ போடுறேன் பாருங்கள். இப்போ இது வந்து எழுபது நாள் ஆயிடுச்சு. இது இது ஒரு பத்து நாள் இருக்கும் நடுவு நட்டு, பத்து பதினஞ்சு நாள் நடுவு. பாருங்கள் தூர் எவ்வளோ வச்சிருக்கு பாருங்கள். எந்திர நடுவு பெட்டருங்க. எந்திர நடுவு சூப்பராக இருக்கும் நடுவு, எந்திர நடுவு. ஆமாம். ம் பார்த்தீங்கன்னா இது வந்து இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் அறுவடைக்கு வந்துடும். அது ஒரு மாத காலம்தான் அறுவடைக்கு தயாராகிடும். அறுவடை பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஜூலை ஜூன் ஜூலை இருபது இந்த மாதிரி தேதியெலாம் இதெல்லாம் அறுவடை வந்துடும். பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது. அற்புதம் அற்புதம். ஆமாம், சூப்பராக இருக்குது பாருங்கள். ம் இது ரொம்ப விவசாய சம்மந்தமான வேலைகள் தகவல் அனைத்தும் நம்ம சேனலில் இனிமேல் போடப்படும். கொ கொஞ்ச நாளாக நான் வீடியோ போடலை, இனிமேல் போடுவேன். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எந்த தேவைகளாக இருந்தாலும் நான் உடனடியாக சரிங்க. இனிமேல் தொடர்ந்து வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுவோம். நன்றி.